அந்த நடுத்தர வயதுள்ள பெண்மணி அந்த மளிகை கடையில் பில் கவுண்டரில் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு எதிரில் அவங்க கணவன் எடை போட்டு பொருட்களை கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் வாங்கிட்டு போகிறவங்க எல்லாருமே முகம் சுருக்கிக்கிட்டு ஏதோ முணுமுணுத்துக்கிட்டு சாட்டிஸ்ஃபை இல்லாமலே போயிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருந்த இவங்க, ஆஹா இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு, ஏங்க நீங்கள் வந்து இங்கே கவுண்டரில் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு எடை போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க போட்டு கொடுக்க ஆரம்பிச்சோடனே எல்லாருமே மகிழ்ச்சியோட வாங்கிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. அதை கணவரும் கவனிச்சிருக்காரு. மனைவி கேட்டிருக்காங்க, கவனிச்சிங்களான்னு. கவனிச்சேன், ஒரு பொண்ணு கொடுத்துச்சு அப்படின்னா எல்லா ஆம்பளைங்களும் சிரிச்சுட்டு தான் வாங்கிட்டு போவாங்க. சரி, ஆம்பளைங்க வாங்கிட்டு போறாங்க, ஆனால் பெண்களும் சிரிச்சுட்டு தான் வாங்கிட்டு போறாங்க, அதை கவனிச்சிங்களா அப்படின்னா, ஆமா. ஏன்? ஏன்னா நீங்க எடை போடும் போது நிறைய போட்டுருவீங்க, அதை சமன் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுப்பீங்க. நீங்கள் எடுக்கும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட பொருளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு மனசு வேதனைப்படுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா கம்மியான பொருளை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிகிட்டே வருவேன். அவங்களுக்கு நிறைய சேர்ற மாதிரி மைண்ட் ஒரு ஃபீல் ஆகும், அதனால மகிழ்ச்சியாக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓஹோ அப்படியா அப்படின்னு அப்போ தான் அவர் சூட்சமத்தை புரிஞ்சிட்டு இருந்திருக்காரு. இதை கேட்கறதுக்கு ஒரு சாதாரணமான விஷயம் மாதிரி தெரிஞ்சாலும் இதில் மிகப்பெரிய சைக்காலஜி இருக்குது. நமக்கு தேவையான விஷயங்கள் நம்ம கண்ணெதிரே நம்ம விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நாம் வருத்தப்படுவோம். அதே நேரத்தில் நமக்கு தேவையான விஷயங்கள் நம்ம கண்ணெதிரே வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நாம் மகிழ்ச்சி அடைவோம். அதனால் அடுத்தவங்க கிட்டேருந்து ஏதாவது நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டீங்கன்னா அவங்க கிட்டே இருக்கிற கவலைகளை எடுங்க. அடுத்தவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் முயற்சி பண்ணீங்கன்னா அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுங்க. உங்களை சுற்றி இருக்கிற உலகம் உங்களை கொண்டாடும்.